ஹாய் மக்களே, இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு பேரும் எப்படி பாட்டு போட்டு விட்டுட்டு ரூம்குள்ளே கடந்து வைவ் பண்ணுறாங்கன்னு. இவங்க கடந்து இப்படி வைவ் பண்ணிக்கிட்டு இருந்தா என்னால் எப்படி வீடியோ எடுக்க முடியும்? ஃபுல் வைப் ரெண்டு பேரும், அப்பாவும் பொண்ணும். என்னால் இருக்க விட மாட்டுறாங்க. காலையிலேருந்து இந்த அக்க போகிறதான் பண்ணுறாங்க, கிரிக்கெட் ஆடிட்டு வந்துட்டு. ஐயோ ஓவரா இருக்கு, ரெண்டு பேரும் ரொம்ப பண்ணுறாங்க கடவுளே. ஐயோ கூலர் வேற ரெண்டு பேருக்கும். நீங்க என்ன பார்த்து பாடணும், அவளை பார்த்து பாடிட்டு இருக்கீங்க. நான் வேண்டாமா? அநியாயம் பண்ணுது. இந்த எலிக்குட்டி பண்ற அக்கப்போரெல்லாம் ரொம்ப பெரிய அக்கப்போரா இருக்கு. பெரிய மைக்கேல் ஜாக்சிவா புச்சி. ஆ ஓ, உன்னைய பார்க்கணுமா? உன்னையெல்லாம் பார்க்க முடியாது இதுல. ஃபுல் வைப்பில் தான் தெரியுறாங்க அம்மா. நானு நானு நான் வரலாமா? இந்த ஜோதியில என்னைய சேர்த்துக்க மாட்டீங்களா? நான் பெட்டு மேலே ஏறி நின்று ஆடுவேன். ஒட்டியான வேண்டாம், எனக்கு ஒரே ஒரு ஆரம் நெக்லஸ் வாங்கி தருவீங்களா?
ஒட்டியான குட்டியான தேவையா, இட கட்டிக்கொள்ள கயிறுண்டு இல்லையா?
நெக்லஸ் பா, எனக்கு ஒரு நெக்லஸ் அண்ணா. ஆ மக்களே, உனக்கு என்ன வேணும் கேட்டுக்க. அவளுக்கு ஏதோ கேட்குறா.
முச்சந்தில உள்ள
அவ என்ன ஏன் பெட்டில் ஏறி நிற்கான்னு திட்டுறாளோ?
மன்மதனே
இறங்க முடியாது, இறங்க முடியாது, இறங்க மாட்டேம்டி, கீழே இறங்க மாட்டேம்டி, இறங்க மாட்டேம்டி.
சந்து கிடைச்சா இது கோயம்.
கண்ணாடி இன்னைக்கு உடச்சி ரெண்டு துண்டை தான் கையில தர போறா.
ஒட்டியான குட்டியான தேவையா, இட கட்டிக்கொள்ள கயிறுண்டு இல்லையா?
உடச்சிட்டாளா? அது உங்களுக்கு போட குருட்டு கண்ணாடி கணக்கா இருக்கும், அவளுக்கு அழகா ஸ்டைலா இருக்கு.
அவ இப்படி வளைச்சு எடுக்கிறா.
ஆ மக்களே, சூப்பர்டா தங்கம், சூப்பர்டா தங்கம். கண்ணு தெரியுதா உனக்கு? கருப்பு கண்ணாடி போட்டு ராப் பண்ணிட்டு இருக்கியே. நீங்க லுங்கிய பிடிச்சிட்டு ஆடுறீன்னு அந்த பிள்ளை அதை பிடிச்சிட்டு ஆடுதுப்பா.
தூக்குறா.
<laughs>
நெத்தி சுட்டி தேவையில்ல, கையில பலம் தேவையில்ல,
ஏசி போட்டியில ஏசி ஓடல.
நீ வச்சு விட வாரியா?
ஆடு மக்களே, நீ ஆடு மக்களே, நான் உன்னையும் எடுக்கேன். நீ ஆடுடி தங்கம், ஆடுடா தங்கம். ஆ நான் இறங்க மாட்டேன் போடி. ஏய் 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 ஃபோனெல்லாம் இழுத்து கீழே போட்டா.